நடிகை நயன்தாரா பிரபுதேவா கூட பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறமா உதயநிதி கூட கொஞ்சம் மாதங்கள் நெருக்கமா இருந்தாங்க. இந்த விஷயம் உதயநிதியின் குடும்பத்தில் புயலை கிளப்ப கிளம்பி வந்த ஒரு கூட்டம் நயன்தாராவுக்கு கொடுத்த அழுத்தம் காரணமா உதயநிதிக்கு பாய் சொல்லிட்டாங்க நயன்தாரா. இப்போ விக்னேஷ் சிவன் தான் இவங்களோட காதலரா இருக்காங்க. இப்போ தன்னுடைய புதிய காதலர் விக்னேஷ் சிவனுக்கு சொகுசு கார், ஆடம்பரமான பிளாட்னு அள்ளி கொடுத்தாங்க நயன்தாரா. இதனால சீக்கிரமாவே விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்ப வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவாங்கன்னு எதிர்பார்த்த நேரத்துல தான் இப்ப கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். பிரபுதேவா சென்னைக்கு வந்தா எம்ஆர்சி நகர்ல இருக்கிற ஸ்டார் ஹோட்டல்ல தான் தங்குவாரு. அதே ஹோட்டல்ல நயன்தாராவுக்கு எப்பவுமே ஒரு நிரந்தரமான அறை இருக்கு. சென்னையில இருக்கிற ஒரு பிளாட்ல தான் நயன்தாராவும் காதலர் விக்னேஷ் சிவனும் ஒன்னா இருக்கிறாங்க. ஆனாலும் அடிக்கடி சென்னை எம்ஆர்சி நகர்ல இருக்கிற தன்னுடைய அபிமான ஸ்டார் ஹோட்டல்ல அறை எடுத்து தங்குறாங்க நயன்தாரா. ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சத்துக்கு மேல ரூம் வாடகை கொடுத்து நயன்தாரா அங்க தங்குறது ஏன் தெரியுமா? தான் கிட்ட கதை சொல்ல வர டைரக்டர்களை வீட்டுக்கு கூப்பிடுறதுல நயன்தாராவுக்கு விருப்பம் இல்லையா. இதனால கதை கேட்கறதுக்காக தான் அங்க போய் தங்குறாங்களாம். அந்த இடத்துல தான் பிரபுதேவாவை சந்திச்சு பேசியிருக்காங்க நயன்தாரா. ரெண்டு பேருக்கும் இடையிலான தனிமை சந்திப்பு சுமார் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலா நீடிச்சிருக்கு. அந்த சந்திப்புல நயன்தாரா கதறி அழுதார்னும் தகவல் வெளியாயிருக்கு. தனக்கு தெரியாம பிரபுதேவாவை நயன்தாரா சந்திச்சது விக்னேஷ் சிவனுக்கு பிடிக்கலையாம். அது மட்டும் இல்லாம பிரபுதேவா கூட நடைபெற்ற மீட்டிங்க்கு அப்புறமா ரெண்டு பேருக்கும் இடையில மறுபடியும் நட்பு மலர்ந்திருக்கு. பிரபுதேவா கூட இப்பெல்லாம் மணிக்கணக்குல செல்போன்ல பேச ஆரம்பிச்சுட்டாங்களா நயன்தாரா. நயன்தாராவோட இந்த நடவடிக்கை விக்னேஷ் சிவனை கதிகலங்க வச்சிருக்கு. இனிமே நயன்தாரா யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.